ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி முதல் பத்து, மூன்றாம் திருவாய்மொழி. இது எட்டாவது பாசுரம். நாளு நின்றடு நம்பழவினை அங்கொடு வினையுடனே மாளும் ஓர் குறைவில்லை மனநக மலமறக் கழுவி நாளு நம் திருவுடை அடிகள் தம் நலங்கழல் வணங்கி மாளுமோர் இடத்திலும் வணக்கொடு மாள்வது வலமே. நாளு நின்றடு நம பழவினை சாரி நாடு நின்றடு நம பழமை அங்கொடு வினையுடனே மாளும் ஓர் குறைவில்லை மனநக மலமறக் கழுவி நாடு நம் திருவுடையடிகள் தம் நலங்கழல் வணங்கி மாளுமோர் இடத்திலும் வணக்கொடுமாழ்வது வலமே. மாளுமோர் இடத்திலும் வணக்கொடுமாழ்வது வலமே. அதுதான் முக்கியமான விஷயம். அதாவது இறந்து போகும் தருவாயிலும் பெருமானுடைய நினைவோடு அவனை வணங்கி நம் உயிர் போவது வலமே, மிகச்சிறந்த காரியம் அப்படின்னு சொல்கிறார். மேலே என்ன சொல்கிறார்? நாளு நின்றடு நம பழமை. நாளுன்னா நாளும் தினந்தோறும், நின்று அடு நிலைத்து நின்று அடு நம்மை வருத்துகின்ற, அடுன்னா வருத்துகின்ற, நம்ம பழமை நம்முடைய பழமையான வினைகள், அங்கொடு வினையுடனே மாளும். அங்கொடு அதோடு சேர்த்து வினையுடனே மாளும். நாம் செய்யன்று செஞ்சின்றிருக்க காரியத்தோட பலன்கள், அப்புறம் செய்ய போகிற தீவினைகள், இவைகளெல்லாம் அழிந்து போகும் பெருமாளை சேவிச்சா. அதான் சொல்கிறார், நாளு நின்றடு நம பழமை அங்கொடு வினையுடனே மாளும். அதனால் ஓர் குறைவில்லை, ஒரு குறையும் இல்லை நமக்கு. மனநக மலமர கழுவி நாளு நம் திருவுடை அடிகள் தம் திருவுடை அடிகள் தம் நலங்கழல் வணங்கி. மனநக மலமர கழுவி முன்னாடியே பார்த்துருக்கோம். இது நம்முடைய மனத்தின் உள்ளே ரொம்ப உள்ளே டீப்பாக இருக்கிற அழுக்கையெல்லாம் அகற்றி, நாம் பண்ணுவோம் முடியுமா தெரியாது, பெருமாளுடைய கட்டாட்சம் இருந்தால் நடக்கும் அது. மனநக மலமர கழுவி, கழுவிட்டு என்ன பண்ணும்? நாளும் தினந்தோறும் நம் திருவுடை அடிகள் தம், திருவுடை அடிகள் ஸ்ரீயப்பதி, திருவை உடையவன், லக்ஷ்மியை உடையவன் ஸ்ரீயப்பதி, நம்முடைய நம் திருவுடை அடிகள் தம் நலங்கழல் வணங்கி, நன்மையே தரும் திருவடிகளை தினமும் வணங்கி. வேற ஒன்றும் இல்லை, மனநக மலமர கழுவி நாளும், நாளு தான் போட்டிருக்கிறவர், நாளும் நம் திருவுடை அடிகள் நலங் திருவுடைய திருவுடை அடிகள் தம் நலங்கழல் வணங்கி. அர்த்தம் வருது மாடுமோர் இடத்திலும், அதான் சொன்னேன்னா நம்முடைய உயிர் போகும் தருவாயிலும் வணக்கொடு அவனுக்கு வணக்கத்தோடு அந்த பெருமானுக்கு அவனுடைய நினைவில் அவனை வணங்கி மாழ்வது வலமே, நமக்கு நன்மை தரக்கூடியது அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். அர்த்தம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். நாடு நின்றடு நமபழமை அங்கொடு வினையுடனே மாளும் ஓர் குறைவில்லை மனநக மலமரக் கழுவி நாளு நம் திருவடிகள் தம் மலங்கழல் வணங்கி மாளுமோர் இடத்திலும் வணக்கொடு மாழ்வது வலமே. மாளுமோர் இடத்திலும் அவன் நினைவோடு மாழ்வது நல்லதுன்னு முடிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.